என் பேர் கணேஷ் ஐயா, சுப்பிரமணியபுரம்.
என்ன நடந்தது?
ஆடு மேய்ச்சிட்டு ஆடு சாயந்தரம் முறை வீட்டுக்கு கிழக்காணிக்கு வரும்போது பாதை ஓரத்தில் செங்கமால் செங்கை அறுத்து வச்சுருந்தாங்க.
எந்த ஊரில்?
ராமர் கோயிலில் மேற்கணிக்கு, சுப்பிரமணியத்துலேருந்து மேற்கணிக்கு ரோடு போகுது அந்த ராமர் கோயிலில்.
சரி. சரி.
அந்த மாதிரி அங்கே கூட நெத்துக்கு திங்கிறதுக்கு ஒரு ஆடு போச்சு. அந்த ஆடு செங்கல்லே மீச்சிருச்சு.
சரி.
மீச்ச உடனே அங்கேருந்து வந்தோடனே இல்லை குதிமான புண்டாமான எப்படி ஆட்டை விட்டு மேப்ப வைக்க அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்தால் பிடுங்க கம்பை பிடுங்கி அடித்து என்னை அருவா கொண்டு கொத்த வந்து சொல்ல பேருக்கு இங்கே என்ன வேலை, யாரும் அப்புட்டி இடம் இல்லை, இங்கே எப்படி நீ மேய்க்கலாம் அப்படின்னு நான் கையெடுத்து கும்பிட்டேன் ஐயா, என்னைய விட மாட்டேன்ட்டான்.
சரி. கையெடுத்து கும்பிட்டீங்க.
கையெடுத்து கும்பிட்டு என்னை அடியாதையா, நான் ஒன்றும் ஆடு பற்றிட்டு விட மாட்டேன் அப்புறம் அப்பயும் கேட்க மாட்டேன்ட்டான்.
ம். ம். சாதி பேரை சொல்லி சொன்னாரா?
நான் விஜய் பல்ல பேருக்கு இங்கே என்ன எங்கள் அப்பாட்டி இருக்கிற ஒன்றே இல்லை மேய்க்க போகிற வேறு யார் இடம் இல்லை, ஏன் போட்டி இடம் இல்லை, உன் போட்டி இடம் இல்லை அப்படின்னு சொல்லி என்னை எப்படி கையெடுத்து கும்பிட்டான்.
ம். ம்.
அப்பயும் அடிக்க நிப்பாட்ட மாட்டேன்ட்டான்.
ம். கையில் யாரோ அது வெட்டியிருக்கேன் எப்படி?
அருவாட்டு இப்படி வாங்கி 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 கொத்தவன் தான் வெட்டிடாத அப்படின்னு சொன்னேன்.
ம்.
அது மாதிரி லேசாக கொத்திட்டான்.
ம்.
அது யார் தான் பிடுங்கி என்னைய மாதிரி கொத்தி அருவா கூட அங்கே தான் கிடக்கு.
ம். ம். ஓஹோ. ஓஹோ. அவர் செங்கல் சூளை வச்சிருக்காரா?
ஆமாம், அது பேர் பாஸ்கர்.
அவர் பேர் என்ன பேர்? பாஸ்கர் அவர் பேர்.
ஆமாம்,
அவர் என்ன சாதி?
நாடார்.
இப்போ எப்படி இருக்கு உங்கள் உடம்பு?
உடம்பு என்ன இருக்க இருக்க வலி கடுமையாக தான் இருக்குது, குறைய மாட்டேங்குது.
ஆ.
ஆடி சரியான அடி அடிவிட்ட ஐயா.
ஆ. காவல்துறை வந்து கேட்டாங்களா?
ஆ, விசாரிச்சாங்க.
ம். என்ன சொன்னீங்க?
நான் இப்படி தான் சொன்னேன், இப்படி தான் என்னை அடிச்சுட்டான் வச்சுட்டான், யாருமே கிடையாது, நான் மட்டும்தான், அவன் மட்டும்தான், அவங்க பக்கத்தில் ஆளே கிடையாது.
ம். ம்.
பிறகு பிடிக்க அவனுக்கு வயசு கம்மியாக தான் இருக்கும், 30 வயசு தான் இருக்கும், 30 வயசுக்குள்ளே தான்.
எத்தனை வயசு இருக்கும் அவருக்கு?
ஆள் நல்லா முரட்டாள்.
ம். உங்களை மரியாதை இல்லாமல் பேசி அடிச்சிருக்காரு இல்லையா?
கையெடுத்து கும்பிட்டான், அப்பயும் கேட்க மாட்டேன்ட்டான். யாரா போட்டி இடம் இல்லை.
எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
நான் 20 ஆடு இருக்கு ஐயா.
எத்தனை பசங்க உங்களுக்கு?
ஒரு பையனும் ஒரு பொண்ணு.
பொண்ணு படிக்கிறாங்களா?
ஆ, கொஞ்சம் என்னை கொன்னுருப்பான் அடிச்சு.